புத்தாண்டை முன்னிட்டு EPFO ஓய்வூதியதாரர்களுக்கு வெளியான மிக மிக முக்கியமான அறிவிப்பு பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். EPF சார்ந்து 2026 முதல் ஓய்வூதியர்களுக்கு சில முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகி உள்ளது. ஓய்வூதிய சலுகை, புதிய விதிகள், ஸோ இந்த மாதிரி சில முக்கியமான தகவல்கள் அப்படின்றதுமே வந்து வெளியாகி இருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னோட ஓன் வாய்ஸ் தான், என்னோட ஓன் எடிட்டிங். அண்ட் இந்த வீடியோவோட தம்ப்நெயிலும் பார்த்தீங்க அப்படின்னா நான் தான் ஓனாக மேக் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா என்னோட வீடியோ தான். அண்ட் EPFO pension அப்படிங்கிற டாபிக் வந்து ஒரு பப்ளிக் டாபிக் தாங்க, பப்ளிக் கண்டென்ட் தான். ஸோ இந்த EPFO pension பற்றின நியூஸ் வந்து யார் வேணாலும் பேசலாம். இதை பத்தி பேசுறதுக்கான உரிமைகள் அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கு. ஓகே, இப்போ வாங்க இதை பத்தின முழு தகவல்களையும் இப்ப நம்ம பார்த்துடலாம். EPFO ஓய்வூதியர்களுக்கு 1000 ரூபாய் முதல் 7500 ரூபாய் வரைக்கும் மினிமம் பென்ஷன், அதாவது குறைந்தபட்ச ஓய்வூதியம் உயர்வு குறித்து ஏதேனும் முக்கிய தகவல்கள், முக்கிய மாற்றங்கள் வெளியாகி உள்ளதா என்பதை பத்தின முக்கிய தகவலையும் இப்ப நம்ம பார்க்கலாம். ரூபாய் 1000-இலிருந்து 7500ஆக EPFO ஓய்வூதியம் உயருமா? அரசு இதை பத்தி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நீண்ட நாட்களாகவே இந்த குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியத்தை ரூபாய் 1000-இலிருந்து 7500ஆக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்ந்து வந்துட்டே தாங்க இருக்கு. இந்த கோரிக்கை நாடாளுமன்றத்தில் நடந்து வரும் குளிர்கால கூட்டத்தொடரின் போது மீண்டும் எழுந்துள்ளது. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா டிசம்பர் 1ஆம் தேதி 2025 அன்னைக்கே பாத்தீங்க அப்படின்னா மக்களவை கூட்டத்தொடர் ஒன்று நடந்துச்சு. அந்த மக்களவை கூட்டத்தொடர்ல ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய EPFO நிர்வகிக்கும் EPS 95 திட்டத்தின் கீழ் ஓய்வூதியதாரர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை உயர்த்துவது குறித்து கேள்விகள் அப்படின்றது மறுபடியுமே வந்து எழுப்பப்பட்டுச்சு. அதாவது இந்த குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை ரூபாய் 7500ஆக உயர்த்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதா? ஓய்வூதிய பாதுகாப்பை வலுப்படுத்த என்ன நடவடிக்கைகள் பரிசீலிக்கப்படுகின்றன? EPS 95 ஓய்வூதியதாரர்களுக்கு ஏன் அகவிலைப்படி, அதாவது டியர்னஸ் அலோயன்ஸ் DA வழங்கப்படவில்லை? இந்த மாதிரி பல கேள்விகளும் அந்த மக்களவை கூட்டத்தொடரின் போது கேள்விகள் அப்படின்றது எழுப்பப்பட்டுச்சு. இதற்கு அரசு என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை இணையமைச்சர் ஷோபா கரந்த்லஜே இது குறித்து பதிலும் வந்து சொல்லியிருக்காங்க.
அதாவது குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை ரூபாய் 7500ஆக உயர்த்தும் திட்டம் தற்போது அரசாங்கத்திடம் இல்லை என்பதை அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். அதற்கான காரணங்களையும் அவர் சுட்டிக்காட்டினார். அதற்கான காரணங்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, போதிய பங்களிப்பு இல்லை. இந்த மதிப்பீடு எதிர்கால கடன்களை சந்திக்க தற்போது கிடைக்கும் பங்களிப்புகள் போதுமானதாக இல்லை என்பதை குறிக்கிறது. அதுக்கப்புறமா நிதியின் ஸ்திரத்தன்மை. புதிய நிதி மாதிரி, அதாவது நியூ ஃபண்டிங் மாடல் இல்லாமல் ஓய்வூதியத்தை இவ்வளவு பெரிய அளவில் அதிகரிப்பது நிதியின் ஒட்டுமொத்த ஸ்திரத்தன்மைக்கு மேலும் அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று அரசாங்கம் கோருகிறது. மார்ச் 2019இல் நிதி நிலைத்தன்மை சவால். மேற்கொள்ளப்பட்ட சமீபத்திய மதிப்பீட்டின்படி EPS நிதியின் நிதி வரம்புகளை அமைச்சர் சுட்டிக்காட்டினார். 2014ஆம் ஆண்டு முதல் குறைந்தபட்ச ஓய்வூதியம் மாதத்திற்கு ரூபாய் 1000ஆக உள்ளது. பணவீக்கம் மற்றும் அதிகரித்த வாழ்க்கை செலவுகளுக்கு ஏற்ப இந்த தொகை மிகவும் குறைவாக உள்ளது என்று ஓய்வூதியதாரர்கள் சங்கங்கள் தொடர்ந்து வாதிட்டு வருகின்றன. இருப்பினும் சங்கங்களின் கோரிக்கை, ஓய்வூதியதாரர் சங்கங்கள் அரசாங்கத்தை குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் 7500ஆக உயர்த்த வேண்டும் என்றும் வழக்கமான அகவிலைப்படியை அறிமுகப்படுத்தி அதிக ஓய்வூதிய சலுகைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகின்றன. அரசாங்கத்தின் உறுதிமொழியாவன. அமைச்சர் ஷோபா கரந்த்லஜே அதிகபட்ச நன்மைகளை வழங்குவதற்கான அதன் உறுதிப்பாட்டை அரசாங்கம் மீண்டும் வலியுறுத்தியதாக கூறினார். இந்த திட்டத்தின் நீண்டகால நிலைத்தன்மை மற்றும் எதிர்கால பொறுப்புகளை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார். இருப்பினும் இந்த கவலைகளை தீர்ப்பதற்கான தெளிவான படிகள் அல்லது காலக்கெடுவை அவர் வழங்கவில்லை. எனவே தற்போது ரூபாய் 7500ஆக ஓய்வூதியம் உயரும் உடனடி திட்டம் இல்லை என்றாலும் ஓய்வூதியதாரர்களின் நீண்டகால நிதி பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான மாற்று வழிகள் குறித்து அரசாங்கம் பரிசீலிக்க கூடும் என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது.